ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்னைக்கு Siragadikka-aasaiயில் பாட்டி வந்து அண்ணாமலையும் விஜயோட பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டாங்க. ஆனால் மனோஜுக்கு வந்து ஒரு பெரிய ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். நம்ம முத்து பாட்டியை கூப்பிட்டு வராரா? அப்போ பாட்டியை பார்த்தோன்னா எல்லாருக்குமே ஷாக்கு. என்ன எதுவும் சொல்லாமல் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, ஏன் நான் வரக்கூடாதா? எனக்கு தெரியாமல் வீட்டில் நிறைய விஷயம் நடந்திருக்கு போல். விஜயா, நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? கண்டிப்பாக நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, என் பையன் அண்ணாமலை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் மாடியில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிடுறாங்க. அப்புறம் பாட்டி வந்து அண்ணாமலையை பார்க்கறதுக்கு மாடிக்கு போகிறாங்க. பாட்டி பார்த்தோன்னா அண்ணாமலைக்கு பயங்கரமாக ஷாக்கு. என்ன மாதிரி சொல்லாமல் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி வந்து, அதெல்லாம் இருக்கட்டும், முத்து இன்னைக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டான், ஏன் அண்ணாமலை இப்படி பண்ணிட்டு இருக்க, இப்பயும் நீ விஜய்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, என்னம்மா நீங்களும் இப்படி கேட்குறீங்க, அவள் என்ன வேலை பார்த்துருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி வந்து, எனக்கு எல்லாமே தெரியும், இது எப்படி நடக்கிறதாண்டா அண்ணாமலை, அவன் புள்ள மனோஜ்க்காக அவன் இப்படி பண்ணிட்டா, ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டா, அதுக்காக நீ பேசாமல் இருப்பியா? நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசாமல் இருந்தீங்கன்னா அடுத்த தலைமுறை வந்து சண்டை வரும்போது அதுங்களும் பேசாமல் இருக்குங்க, இதுதான் நீங்கள் சொல்லிக் கொடுக்குற லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உடனே வந்து அண்ணாமலை வந்து, சரிம்மா நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, நான் பேசுகிறேன், ஆனால் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள், ஏன்னா மீனாவை ரொம்பவே அவமானப்படுத்துகிறா, அவன் நகை எடுத்ததை கூட பிரச்சனை கிடையாதுமா, ஆனால் அதை பழிய தூக்கி மீனா வீட்டு மேலேயும் உங்கள் மேலேயும் போட்டா பாருங்க, என்னால் மன்னிக்கவே முடியாதம்மா. அது இது வரைக்கும் அவன் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டா, எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து போயிட்டேன், இதுக்கப்புறம் என்னால் பொறுக்கவே முடியலம்மா, எனக்கு வெறுத்து போயிடுச்சு, அதனால தான் பேசவே எனக்கு விருப்பம் இல்லை, அவளை மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு அண்ணாமலை. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, இல்லை அண்ணாமலை, மீனா கிட்ட விஜயாவை மன்னிப்புலாம் கேட்க சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அண்ணாமலை வந்து, என்னம்மா நீங்களே இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு பாட்டி ஒன்று சொன்னாங்க பாருங்க, ஏற்கனவே மீனாவை மதிக்கிறது கிடையாது, ஒரு மருமகன் நினைக்கவே இல்லை, இப்போ மன்னிப்பு கேட்க சொன்னோம்னா இன்னுமே அவன் மேலே ரொம்ப அதிகமாக வெறுப்பு தான் அவளுக்கு வரும், இதை நினச்சிட்டே ரொம்ப பழி வாங்குவா, ரொம்ப கொடுமைப்படுத்துவா, அதனால அதெல்லாம் பண்ண வேண்டாம், நீ கீழே இறங்கி வா, விஜய் கிட்ட பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் கீழே போகிறாங்க. அப்புறம் பாட்டி விஜய் கிட்ட போய் பேசுகிறாங்க, நீ மீனா கிட்டலாம் மன்னிப்பு கேட்க வேண்டாம், போய் அண்ணாமலைகிட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் அண்ணாமலை கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் விஜயாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, எல்லாரையும் ஒரே மாதிரியே ட்ரீட் பண்ணு, நியாயமாக நடந்துக்கோ, யார் மேலேயும் அனாவசியமாக பழி போடாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜை கூப்பிட்றாங்க. மனோஜ் ரொம்ப ஆசையாக போகிறாரு, ஆனால் பல்லாருன்னு ஒரு அறை விட்டாங்க. என்ன வேலை பார்த்து வச்சிருக்கடா நீ, இப்படிலாம் நீ பண்ணுவியா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கு மனோஜ் வந்து, இல்லை பாட்டி நிறைய லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு. அதுக்காக குறுக்கு வழியில் போவியா, உனக்கு நேர் வழியில் போகவே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்புறம் ரோகிணிக்கு வர பாட்டு விழுது, இங்கே பாருமா, நீ தான் அவனை கண்டித்து வந்து திருத்தணும், நீ லூஸ் விட்டேன்னு வச்சுக்க விஜயா மாதிரியே இவன் இன்னுமே மோசமாக தான் போவான் அப்படின்ற மாதிரி ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் தான் ஒரு மெயின் பிக்சரே நடந்துச்சு. மொத்தம் என்ன பண்ணுறாருன்னா, பாட்டி அவனுக்கு பொறுப்பு வரணும்னா நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டியும் சொல்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, அவன் மொத்தம் 29 லட்சம் தர வேண்டிய அமௌண்ட் இருக்குது, அதை வந்து திருப்பி கொடுத்தா மட்டும்தான் அவனுக்கு பொறுப்பு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி வந்து அவ்வளோ பணத்தை எப்படி உடனே கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து சொல்கிறாரு, மொத்தமாக கொடுக்க வேண்டாம், மாதம் மாதம் 50,000 கொடுக்க சொல்லுங்க, அதான் கடை வச்சுருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே பாட்டி வந்து இதுவும் சரியாக தான் இருக்குது, டேய் கொடுத்துட்றா, மாதம் மாதம் கரெக்டாக அமௌண்ட்டை கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் விஜயா விட்டு நீ சொல்லு விஜயா, அப்போ தான் அவன் செய்வான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் சொல்லிடுறாங்க. இது வந்து நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே ஆக போகுது. அதெல்லாம் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.